இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
நீட் தேர்வில் ஆதி முதல் அந்தம் வரை பணம்தான் விளையாடுகிறது என முதலமைச்சர் ஸ்டாலின் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ். வணக்கம் ரமேஷ், முதலமைச்சரின் இந்த பதிவு தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். நீட் தேர்வுல பணம் தான் விளையாடுகிறது அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சமூக வலைதளத்துல ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல நீட் தேர்வு தரமானது தரமானது என்றார்கள். ஆனால் நீட் தேர்வுல ஆதி முதல் அந்தம் வரை பணம் தான் விளையாடுகிறது அப்படின்னு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. அதற்கு மகாராஷ்டிரால நடைபெற்ற நீட் முறைகேடே ஒரு சான்றாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு தகவலையும் பதிவிட்டு முதலமைச்சர் இந்த பதிவை வெளியிட்டிருக்காரு. முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய பதிவுல மேலும் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீட் என்னும் தேர்வு முறையே ஒரு moral ஊழல், அது போதாதென்று வினாத்தாள் தொடங்கி தேர்வரை முடிவுகள் வெளியீடு வரை ஒவ்வொரு நிலையிலையுமே நிறைந்திருப்பது குளறுபடியும் முறைகேடும் தான் அப்படின்னு அந்த பதிவுல சொல்லியிருக்காரு. அதே மாதிரி முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பதற்கு உதாரணம் நீட் தேர்வு அப்படின்னு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்காரு. அதே மாதிரி RSS BJP மாநாடுகள்ல நேரம் செலவிடக்கூடிய அதிமுகவினருக்கு நீட் தேர்வை எதிர்த்து தங்கள் எஜமானர்களிடம் பேசுவதற்கு நேரமோ மானமோ இல்லையா அப்படின்னு முதலமைச்சர் சமூக வலைதள பக்கத்துல கேள்வி எழுப்பியிருக்காரு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.